ஏய் இருடா, பேசிக்கலாம்டா.
பேசிக்கலாண்ணா, பேசிக்கலாம்.
டேய் இருடா.
கைது செய்ய வரும்போது மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு போலீசாரிடம் எகிறிய பரபரப்பு வீடியோ.
வா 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 வா, ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம், வா வா.
தேவையில்லாம போலீஸ்ட்ட பேச கூடாது யுவராஜ், உனக்கு நல்லது இல்ல.
நீ பத்து வருஷமா வீடியோ இருக்க நீ பத்து வருஷமா வீடியோ இரு. நானும் சொல்றேன், இல்ல நான் தாறு மாறா எக்க மக்கள் பாக்குறேனா?
ஹேண்ட் கப்லாம் வேணாண்ணா. ஏய் யுவராஜ்,
ஜெயிலில் அடைத்தும் அடங்காமல் போலீசாரை மிரட்டிய குற்றவாளி, நடந்தது என்ன?
நான் தரமா பேசுவேன். நான்
இருடா, டேய் டேய், அது தூர போடா, நீ வெட்டிடுடா.
வச்சுக்கிட்டேனா
கையில பாட்டில் உடைச்சு வச்சிருக்கான்.
பாட்டில் ஒரு வச்சுக்கிறாப்புல கையில.
கையில பாட்டில் உடைச்சு
என்ன பண்ண, நான் வாழ விட மாட்டேன். நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
அது வந்து நம்ம பேசிக்கலாம். இது வேண்டாம். நீ எல்லாம் தெரியாதா எங்களுக்கு?
ஆமா, தெரியாது. நான் வாழணுமா வாழக்கூடாது நீங்களே சொல்லுங்க.
அப்புறம் என்னத்துக்கு ஏன் எதுக்கு இப்படி பண்ற?
நான் எல்லாம் எதுவுமே பண்ணல. நான் சத்தியமா நான் இப்படிலாம் பண்ண நான் சத்தியமா.
எதுக்கு இப்படி பண்ற சொல்லு.
வடசென்னை Korukkupettai அம்பேத்கர் நகர் பகுதியில் வசித்து வருபவர் யுவராஜ். இவரது குடியிருப்பு அருகே குணா என்பவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரின் இறுதிச் சடங்கின் போது நடனமாடுவதில் அதே பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ்கிரி மற்றும் பதினேழு வயது சிறுவனோடு யுவராஜ் வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாகியுள்ளது. இதில் சிறுவனின் நெற்றியில் இரத்த காயமும் உதடு கிழியக்கூடிய அளவிற்கு காயமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பதினேழு வயது சிறுவனின் தாய் அளித்த புகாரின் பேரில் ஆர் கே நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து யுவராஜை கைது செய்வதற்காக அவரது வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது ஏற்கனவே போதையிலிருந்த யுவராஜ் மது பாட்டிலை எடுத்து மடக்கு மடக்கு என குடித்துவிட்டு அந்த பாட்டிலால் தனது கழுத்து கையென கீறிக்கொண்டு மிரட்டல் விடுத்துள்ளார்.
ஏய் இருடா, பேசிக்கலாம்டா.
பேசிக்கலாண்ணா, பேசிக்கலாம்.
டேய் இருடா.
வா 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 வா, ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம், வா வா.
அவரை ஒரு வழியாக ஆர் கே நகர் போலீசார் பேசி சமாதானப்படுத்தி காவல் நிலையம் அழைத்து வந்து காவல் நிலையத்தில் உள்ளே இருக்கக்கூடிய சிறை கூடத்தில் அடைத்துள்ளனர். அப்போதும் போதையில் அடங்காத யுவராஜ் இரும்பு கம்பியை பிடித்துக் கொண்டு தன் தலையை பலமாக தாக்கிக் கொண்டு அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளார்.
தேவையில்லாம போலீஸ்ட்ட பேச கூடாது யுவராஜ், உனக்கு நல்லது இல்ல.
நீ பத்து வருஷமா வீடியோ இருக்க நீ பத்து வருஷமா வீடியோ இரு. நானும் சொல்றேன், இல்ல நான் தாறு மாறா எக்க மக்கள் பாக்குறேனா?
ஹேண்ட் கப்லாம் வேணாண்ணா. ஏய் யுவராஜ்.